மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த வருடம் ஜூலை மாதம் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட 28 வயதான மரியராஜ் சிந்துஜா என்ற பெண் உயிரிழந்திருந்தார். மருத்துவ கவனயீனத்தினால் ஏற்பட்ட அதீத இரத்தப்போக்கினால் இவர் உயிரிழந்தமை பரிசோதனைகளில் உறுதி செய்யப்பட்டது. சம்பவம் தொடர்பில் ஒரு தாதியும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்களும் கைது செய்யப்பட்டு கடந்த வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மற்றொரு தாதியர் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். நால்வரையும் தலா 10 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய டாக்டருக்கு நீதவானினால் வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
குறித்த வைத்தியர் தொடர்பாக அவர் எங்கு இருக்கின்றார், அதாவது நாட்டை விட்டு வெளியில் செல்லவில்லை. அதாவது குறிப்பாக கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு ஏற்கனவே தடை உத்தரவு இவருக்கான பிரயாண தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. போலீசாரின் விண்ணப்பத்தின் பேரில் அவரை கண்டுகொள்ள முடியாமல் இருக்கின்றது என்று சொல்லியிருக்கின்றார். அவரை உடனடியாக கைது செய்வதற்கான நடவடிக்கையும் போலீசார் மேற்கொள்வதாக சொல்லியிருக்கின்றார்கள்.